Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான, ரொம்ப சூப்பரான, அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான முருங்கைக்காய் தொக்கு எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் முருங்கை இலைனாலே ரிச் இன் அயனுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது கிடைக்கும் போது இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை மட்டும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அடிக்கடி செய்வீங்க, ஏன்னா இதோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குங்க. ஓகே, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வானலை அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இங்கே ஒரு 4 முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த எண்ணெயில் ஆட் பண்ண போகிறேன். முருங்கைக்காவை எண்ணெயில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு தெறிக்காமல் இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காவை இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வணக்கிடலாம். இந்த முருங்கைக்காயெல்லாம் நல்லா எண்ணெயில் வந்துட்டு நல்லா பரட்டிடலாம். எல்லா முருங்கைக்காயும் நல்லா எண்ணெயில் படுற மாதிரி பரட்டி விட்டுடலாம். இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயில் வணங்கினா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த டிஷ்க்கு பெரும்பாலும் நாட்டு முருங்கைக்காவாக இருந்தால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஹைப்ரிட் முருங்கைக்காயில் கூட பண்ணலாம். ஆனால் நீங்கள் நாட்டு முருங்கைக்காயில் பண்ணும்போது தாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் நாட்டு முருங்கைக்காய் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. நாங்கள் ஊருக்கு போனால் எப்போயாவது எடுத்துகிட்டு வரோம். அப்படி இல்லைன்னா இங்கே கிடைக்கிற ஹைப்ரிட் முருங்கைக்காய் தான் யூஸ் பண்ணுவோம். அது டேஸ்ட்டே தனிங்க. நீங்கள் என்ன முருங்கைக்காய் யூஸ் பண்ணுவீங்க, நாட்டு முருங்கைக்காவா இல்லை ஹைப்ரிட் முருங்கைக்காவான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், இதை நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அதே வானலில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். நான் இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிடலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு 6 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து வணக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பூண்டை நல்லா வதங்கி அது கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு வெங்காயத்தை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வணக்கிடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமையும் கருகாமையும் இருக்கும். இப்போ இதை ஒரு நிமிஷம் நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி அதை வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு இதை நம்ம வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 தக்காளி அடித்து வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளியும் இதோட சேர்த்து நல்லா வந்து வணக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு அது தெரித்து மேலே படாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் அண்ட் 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் கூடவோ குறைச்சோ போட்டுக்கோங்க. இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக 2 கொதி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்காய், அதை எடுத்து இதில் ஆட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த முருங்கைக்காயை இந்த தொக்கோடு சேர்த்து நல்லா வந்து பெரட்டி விட்டுடலாம். எல்லா முருங்கைக்காயிலும் தொக்கு நல்லா வந்து படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் மறக்காமல் இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் வந்துட்டு அடி பிடிச்சிடாமல் இருக்கும். முருங்கைக்காயை தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ இதை வந்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க விடும்போது அப்படியே விட்டுறாமல் அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு அடி பிடிச்சிடாமல் இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி அது நல்லா இந்த மாதிரி தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்தளவுக்கு இதை நம்ம வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா திக்கான தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம முருங்கைக்காய் தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த முருங்கைக்காய் தொக்கு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க. இது டேஸ்டி மட்டும் இல்லைங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. முருங்கைக்காய் சாப்பிட்றதுனால வந்து அயன் டெஃபிஷியன்சி, ஹேர் ஃபால் இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் க்யூர் ஆகுங்க. ஏன்னா இது ஒரு அயன் ரிச் ஃபுட். என்னை பொறுத்தவரையில் ஹாஸ்பிட்டல் போய் அயன் டேப்லெட் வாங்கி முழுங்கிறதுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை முருங்கைக்காயோ முருங்கைக்கீரையோ செஞ்சு சாப்பிட்றலாம். உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது அயன் டெஃபிஷியன்சியாலேயோ இல்லை ஹேர் ஃபாலாலேயோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி முருங்கைக்காய் அதிகமாக சாப்பிட சொல்லுங்கள். முக்கியமாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட சொல்லுங்கள். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மறக்காமல் நீங்களும் இதை செஞ்சு பார்த்து எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye bye.